வீட்டின் நிலை கதவு ஜன்னல் பக்கம் இப்படி இருந்தா அதிர்ஷ்டம் என்ன செய்தாலும் தங்கவே தங்காதாம். மெயின் கதவுக்கு பக்கத்தில் பழைய செருப்பு, உடைந்த குடை, வேலை செய்யாத கடிகாரம் போன்ற பொருட்களை வைத்திருந்தால் வீட்டுக்குள் நுழைய வேண்டிய நல்ல சக்தி தடைப்படும் என நம்பப்படுகிறது. இதனால் பணவரவு குறைவு, கடன் சுமை, வேலை தடங்கள் போன்ற பிரச்சனைகள் தொடரலாம். தினமும் பயன்படுத்தப்படாத இந்த பழைய பொருட்களை அங்கேயே குவித்து வைத்திருப்பது தெரியாமலேயே நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக மாறுகிறது. அதேபோல் ஜன்னல் அருகில் பழைய செய்தித்தாள்கள், காலியான பிளாஸ்டிக் பாட்டில்கள், உடைந்த கண்ணாடி போன்ற சாதாரணமான பொருட்களை வைத்திருந்தால் வீட்டுக்குள் வரக்கூடிய வெளிச்சமும் நல்ல அதிர்ஷ்டமும் குறையும் என கூறப்படுகிறது. இந்த இடம் எப்போதும் சுத்தமாகவும் திறந்ததாகவும் இருந்தால்தான் மன நிம்மதி, வேலை முன்னேற்றம், பண நிலைத்தன்மை ஆகியவை அதிகரிக்கும். சிறிய அலட்சியமே பெரிய பாதிப்பாக மாறிவிடலாம். மேலும் வீட்டின் மூலையில் பழைய பெட்டிகள், கிழிந்த பைகள், பழுதான மொபைல் சார்ஜர், பயன்படுத்தப்படாத பாத்திரங்கள் போன்ற எளிதில் கிடைக்கும் பொருட்களை ஆண்டுகளாக வைத்திருந்தால் இது தொடர்ந்து பண நஷ்டத்திற்கும் சோர்விற்கும் காரணமாகும் என நம்பப்படுகிறது. பிறகு தேவைப்படும் என்ற எண்ணத்தில் சேர்த்து வைத்திருப்பதே பல தடைகளுக்கு அடிப்படையாகிறது. தேவையற்ற பொருட்களை நீக்கினால் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் தானாகவே தொடங்கும்.